Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சுரைக்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சுரைக்காய் கூட்டு செய்கிறதுக்கு நான் ஒரு சுரைக்காய் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் உள்ள தோலை மட்டும் நீக்கிடலாம். லேசாக அந்த தோலை மட்டும் நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி இழுத்து விட்டிங்க அப்படின்னா மேலே உள்ள தோல் மட்டும் கரெக்டாக நமக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா தோல்லாம் நீக்கியாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டேன். இப்போ பொரியல் பண்ணிடலாம். இப்போ பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச சுரைக்காயை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ இதுலேயே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கு பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. ஏன்னா அந்த காயோட பச்சை வாசனை போகணும், அதுக்காக தான் நான் 2 நிமிஷம் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு 1/4 கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது சீக்கிரமாக வேகக்கூடிய ஒரு காய் தான். இந்த தண்ணியே போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு 3 நிமிஷம் வெந்தாலே போதும், கரெக்டாக வெந்துருங்க. இந்த தண்ணியே போதும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். 3 நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா மட்டும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த பொரியலுக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு 1/4 மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சுரைக்காயும் நல்லா வெந்துருச்சுங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா வெந்துருச்சு. ரொம்ப சூடாக இருக்குது, நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நான் கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஏன்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும் அதுலேயே. பாருங்கள், இப்போ பொரியல் ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், சுவையான சுரைக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. இது எல்லா சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.